மக்கள் எல்லாருக்கும் நான் வந்து இன்றைக்கு மீன் பிடிக்க வந்தேன். நாங்கள் இப்போ வந்து ரோசான இடம் சொல்லுது, சொல்கிறது ரோசான இடம் வந்து இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வீடுகளை பார்த்தீங்கன்னா இவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு, உள்ள கடல் வந்து வடிவாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கடலில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அங்கே வீடு வந்து பிளாக் வீடுகள் வந்து பாருங்க, இந்த பிளாக் வீடுகள் பாருங்க. அப்படி பார்த்துன்னு வாங்க. இங்கே அந்த மெட்டை வீடு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு. இந்த இது இதான் தொங்கு பாலம்னு சொல்கிறது. அதான் தெரியுது பாருங்க, அந்த அந்த அதில் பாருங்க, அந்த அதில் வந்து கடலுக்கு மேலே மிதக்குது பாலம். இந்த பாலம் வந்து தொங்கு பாலம் மட்டும் சொல்கிறேன். இங்கே இந்த தெரியுது பாருங்க, அந்த அதில் அதில் பாருங்க, அந்த அந்த தெரியுது பாருங்க, அந்த பாருங்க, அது இது பாருங்க, அதில் வந்து தொங்கு பாலம்னு சொல்கிறது. இங்கே அப்படியே பார்த்துட்டாங்க. அப்படி இங்கே பார்த்து இவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான இடம் இது. இங்கே யாரோ குடிச்சு உயர் குடிச்சிட்டு போட்டுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கடற்கரையை பார்த்தீங்கன்னா இங்கே இந்த குளிக்கிறாங்க, நல்ல தண்ணி, நல்ல ஆல்பம் இல்லை இன்றைக்கு. இந்த ஒரு மீன் ஒன்று ஓடுவாங்க, ஒரு மீன் இங்கே மீன் ஒன்று ஓடுது. ஒரு மீன் ஓடுது. இந்த இந்த உள்ள போயிட்டு முன்ன மாத்திரை மாற்றுங்க வேறு வேறு இடத்த.
இது என்னன்னா இந்த இது இருக்குல்ல, இவ்வளவு தூரத்துல இருந்து பெரிய.
இது பார்த்தீங்க. ஆ ஆ காட்டு காட்டு மாற்றுங்க, காட்டு மாற்றுங்க. இங்கே வந்து மீன் பிடிக்க வந்து நாங்கள் மீன் ஒன்றும் விலை இல்லை இன்றைக்கு. என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, Tamil KPD 72, Tamil KP 72 இருக்குது. அந்த வீடியோ ஃபுல்லாக வரும் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா என்ன வடி வேறக்கண்டு. இப்போ போட் ஒன்று வருது பார்த்தீங்களா, போட் ஒன்று போட்டு அழகாக இருக்கு, அழகான நோர்வே இருந்து நோர்வேக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்டாயம் வரணும், இந்த இடங்களுக்கு வந்து பார்க்கணும், இது வந்து ரசிக்கணும், போகணும், எல்லாம் வந்து பார்க்கணும். நீங்கள் வேறு என்னோட வந்த மீன் பிடிக்க வந்து வருவார், காட்டணும், ஷூட் பண்ணி காட்டணும் தொங்கு பாலத்தை உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு. தொங்கு பாலம் தொங்கு பாலம் தான் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அது அங்கே இன்னொரு பாலம் உண்டு. அது வந்து ஒழுசுண்டு போகிற, ஒழுசுண்டு வயலுக்கு போகிற ரோடு தான் இது ரோட்டு. அப்படியே பாருங்க, இந்த அப்படியே வந்து அதுக்குள்ளே தண்ணிக்கு மிதக்குது பாருங்க. அப்படியே இந்த மிதத்தின் வழியில் தொங்கு பாலம் அப்படி சொல்கிறது. சரி, போட் ஒன்று வருது பாருங்க. இப்போ தண்ணி பார்த்தீங்களா, மீனெல்லாம் ஓடுது, மீனெல்லாம் ஓடுது. அந்த பெரிய இந்த மீன் ஒன்று என்ன சையில் இது சை சை சாய் தான் சை தான் ஓடுது நினைக்கிறோம். கடலை நீல கடலாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. சில மீன் தோட்டில் போட்டு நிற்கிறேன்னு ஒன்றும் வருது இல்லை.